ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் narasimha jayanthi. விஷ்ணு பகவானின் நான்காவது அவதாரம் narasimhar அவதாரம். சித்திரை மாதம் வளர்பிறை சுவாதி நட்சத்திரத்துல தான் இந்த நரசிம்ம ஜெயந்தி வரும். நாளைய தினம் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆண்டின் narasimha jayanthi வருது. கெட்டவர்கள் யாரும் நரசிம்மரை கும்பிட முடியாது. நரசிம்மரை வழிபாடு செய்கிறவங்களால அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கவும் முடியாது. வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் இருக்குது, எதிரிகள் மட்டும்தான் இருக்காங்க, கடன் சுமை தான் இருக்குது, கண் திருஷ்டியால் எல்லாமே இழந்துட்டேன், எதிரிகள் தொல்லையை என்னால் சமாளிக்கவே முடியல, ஏவல் பில்லி சூனியத்தால் அழிஞ்சிக்கிட்டு இருக்கேன், இனிமேல் வாழ்வதற்கு எனக்கு எந்த ஒரு நல்லதும் இல்லை, என் வாழ்க்கையே என்னோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். நரசிம்மரை வழிபாடு செய்ய துவங்கினாலே நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க துவங்கும். ஒன்றுமே இல்லாமல் வாழ்க்கையின் இறுதி கட்டத்திற்கு போய் வெறும் கையோட நரசிம்மரை நம்பிக்கையோட அழைச்சோம் அப்படின்னா narasimhar நமக்கான வரங்களை வாரி வாரி வழங்குவார். கூப்பிட்ட குரலுக்கு தாமதில்லாமல் ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய கடவுள் narasimhar. பக்த prahlathan கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். பக்த prahlathan கூப்பிட்ட உடனேயே தூணிலிருந்து அவதாரம் எடுத்தவர் தான் narasimhar. narasimhar அவதாரம் எடுத்து அரக்கனை வதம் செஞ்சுட்டு உக்கிரத்தோட இருந்தார். அவங்க பக்கத்துல லட்சுமி தேவியே போவதற்கு கொஞ்சம் தயங்கினாங்க. ஆனா prahlathan நரசிம்மரோட பக்கத்துல போய் அவரோட மடியிலேயே உட்காந்து அவரை சாந்தப்படுத்தினதா ஒரு வரலாறும் இருக்கு. அதற்கு பிறகுதான் லட்சுமி தேவியே பானகத்தோட போய் நரசிம்மரை சாந்தப்படுத்தி இருக்காங்க. பக்தர்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடவுள் narasimhar. நாளைய தினம் narasimha jayanthi வருது. இந்த வழிபாட்டை எளிமையான முறையில எப்படி செய்யறது, குறிப்பா கடன்லேருந்து எப்படி வெளிவரது, நாளைய தினம் எப்படி வழிபாட்டை செய்யறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். narasimhar வழிபாட்டை வீட்டிலிருந்து செய்யறதை விட narasimhar இருக்கும் கோவிலுக்கு போய் செய்யறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த narasimha jayanthi வழிபாட்டை நாளை மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் நீங்கள் இதை செய்யலாம். நரசிம்மருக்கு அபிஷேகத்திற்கு உங்கள் கையால் மஞ்சள் தூள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கடன் வந்து குறையும். மஞ்சள் தூள் வாங்கி கொடுத்தா நரசிம்மரோட உக்ர நிலை சாந்தமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் உக்ரமாக இருக்கும் நம்முடைய கடனை குறைக்க மஞ்சள் தூள் தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. சுத்தமான மஞ்சள் தூள் வாங்கி நாளைய தினம் உங்கள் கையால் நரசிம்மருக்கு தானம் கொடுங்க. சிவப்பு நிற வஸ்திரம் யாராவது ஒருவருக்காவது தானம் கொடுங்க. சிவப்பு நிற வஸ்திரம் நாளைய தினம் தானம் கொடுக்கறதுனால நம்முடைய எதிரி தொல்லை விலகும். உங்கள் கையால் நாளைய தினம் நீர்மோர் பானகம் தானமாக கொடுக்கலாம். அடிக்கிற வெயிலில் உங்களுடைய வயிறு குளிர்ந்தா போதும், நம்முடைய கடன் சுமை குறையும். முடிந்தால் பொது இடங்களில் தண்ணீர் பந்தல் போட்டு கூட உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். உங்களால் முடிந்தால் இதை வந்து கடன் வாங்கி நம்ம வந்து நாளைய தினம் தண்ணீர் பந்தல் போட்டு கொடுத்தாக்கா நம்மளுடைய கஷ்டம் தீரும்னு நம்ம கடன் வாங்கி போட்டு அதெல்லாம் செய்யக்கூடாது. முடிஞ்சால் நம்ம செய்யலாம், இல்லைன்னா யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு நம்மளால் முடிந்ததை நம்ம வந்து செய்யலாம். நம்முடைய கடன் சுமை படிப்படியாக குறையும்.
நரசிம்மருக்கு உகந்த பிரசாதம் பானகம். தண்ணீரில் எலுமிச்சை பழசாறு, பனவெல்லம், ஏலக்காய், துளசி இதெல்லாம் சேர்த்து கலந்தா பானகம் தயார். இதை வந்து நரசிம்மருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. narasimhar கோவிலில் ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏற்றுறதும் சிறப்பானது. உங்களால் முடிந்தது நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அப்படி narasimhar கோவில் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பெருமாள் கோவிலில் கூட நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். அவருக்கு நல்ல வாசனை மிகுந்த பூக்கள், தேங்காய் பழம் இப்படி இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வச்சு அர்ச்சனை கூட நீங்கள் செஞ்சு வழிபடலாம், உங்களுடைய விருப்பம். கோவிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி வழிபாட்டை செஞ்சு அங்கே கோவிலே உட்காந்து சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்கள் நீங்கள் வந்து சொல்லலாம். எவ்வளோ பெரிய கஷ்டமும் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே சரியாகும். இந்த வ இந்த வழிபாட்டை நரசிம்மர் ஜெயந்தியோடு செஞ்சு நிறுத்திடக்கூடாது. நரசிம்மர் ஜெயந்திக்கு அப்புறம் இந்த வழிபாட்டை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வர கைமேல் நல்ல பலன் உண்டு. narasimha jayanthi மந்திரம் டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், பாருங்கள். அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அப்படி உங்களால் சொல்ல முடியலைன்னா ஓம் நரசிம்மரே போற்றி போற்றி அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். இல்லை ஓம் நமோ நாராயணா அதை கூட நீங்கள் சொல்லலாம். லட்சுமி நரசிம்மா போற்றி போற்றி. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை, தெரிந்த நாமத்தை நீங்கள் சொன்னாலே போதுமானது. நாளை முதல் தினமும் narasimhar கோவிலுக்கு போய் உங்கள் பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து narasimhar கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு குறைஞ்சது ஒரு ஐந்து பேர் இல்லை மூன்று பேருக்காவது உங்கள் கையால் நீர்மோர் தானம் கொடுத்துட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாட்களில் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் சுக்கு நூறாக உடையும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். narasimhar கோவில் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெருமாள் கோவிலில் இதை நீங்கள் செய்யலாம். முழு மனதோட நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். உங்களுடைய அனைத்து கஷ்டமும் சுக்கு நூறாக போவாத உங்கள் கண்களாலேயே நீங்கள் உணர்வீங்க. நாளை தினம் மறக்காமல் மஞ்சள் பொடியை நீங்கள் கோவிலுக்கு தானம் கொடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உருவாகும். படிப்படியாக உங்களுடைய கடன் சுமை குறையும். நன்றி.